மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, அப்படி கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7-12-2025 ஆகிறது. நம்ம தமிழகத்திற்கு இன்று வந்து வெப்பநிலை பதிவுகள் பொறுத்த வரைக்கும் இதமான ஒரு வெயில் தான். அது ரொம்ப அதிகமான ஒரு சூடோ, ஒரு 100 டிகிரி ஃபேரன்ஹீட்டோ, ஒரு 40 டிகிரி கொண்ட வெயிலோ, கடும் வெயிலோ இனிமேல் அடிக்க வாய்ப்பு இல்லை. இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் வெயில் அடிப்பது உறுதி. அந்த வெயில் வந்து இதமான ஒரு வெயிலாக தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப அதிகமான வெயில் அடிக்காது. இனிமேல் ரொம்ப அதிகமான வெயிலுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. குறைவான ஒரு வெயிலுக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து கிழக்கு திசை காற்றால், நேற்றைக்கே கிழக்கு திசை காற்றால் தெற்கு டெல்டாவில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. குறிப்பாக வேதாரண்யம், கோடிக்கரை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், தஞ்சாவூருக்கு தெற்கே மழை பெய்திருக்கிறது. அதே போல் தென் மாவட்டங்களிலும் நேற்று வந்து ஒரு சில இடங்களில் கனமழை பதிவானது. புரிஞ்சுக்கோங்க, இது வந்து என்ன சார் இது மழை வராதுங்கிறீங்க, ஆனால் மழை பெய்யுது, என்ன சார் இது கதை அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. மழை வராது, இனிமேல் மழை பெய்யவே பெய்யாது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. சரிங்களா? சொல்லவே யாராலையும் முடியாது. நானாக இருக்கட்டும், யாரை வேணால் இருக்கட்டும், இனிமேல் மழை பெய்யாது, மழை வந்து அவ்வளோதான் சார் அப்படின்னு முடிஞ்சு யாராலும் சொல்ல முடியாது. இது நம்முடைய மழைக்காலங்க. இது வந்து நம்முடைய வடகிழக்கு பருவமழைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது கேரளாவில் மட்டுமே பதிவாகும். கேரளா, கர்நாடகா, நம்ம தமிழகத்தில் பதிவாகாது. தமிழகத்தில் இடிமழை மட்டுமே பதிவாகும். அது தென்மேற்கு பருவமழை வீக்கான போது தான் அந்த இடிமழை பதிவாகும். ஆனால் தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கேரளாவிற்கும் வட இந்தியாவிற்கும் சொந்தமானது, நம்ம தமிழகம் தவிர்த்து. ஆனால் வடகிழக்கு பருவமழை நமக்கு சொந்தமானது. வடகிழக்கு பருவமழைன்னா மழைக்காலம். இப்போ நம்ம இருக்கக்கூடியது மழைக்காலம். இந்த மழைக்காலம் அப்படிங்கிறது புயல்களும் சிறு சுழற்சிகளோ, காற்றழுத்த தாழ்வு பகுதி எல்லாமே ஒரு சிறு அடுத்தடுத்த சிஸ்டங்கள் கடலில் உருவானால் அதை அப்படி தமிழகம் நோக்கி வந்து மழை கொடுக்கும். இதை நம்ம வடகிழக்கு பருவமழை காலம். இந்த வடகிழக்கு பருவமழையில் மழை வந்து பெய்யாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ திருச்சியில் மழை பெய்யாது, நாகப்பட்டினத்தில் வெயில் அடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா மழை வரும். அது எப்படின்னா கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய காற்றோ, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்றோ, அது வந்து நம்ம தமிழகத்தில் தான் அப்படியே நுழையும். அப்போ தமிழகத்தில் நுழையும் போது என்ன ஆகும்னா, காலையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஜில்லுன்ற ஒரு காற்றடிக்கும். பிறகு மதியம் வெப்பநிலை உயர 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 அந்த குளிர்காற்றும் ஒரு சூடான ஒரு காற்று, அதாவது மழை தரக்கூடிய ஒரு காற்றாக மாறிவிடுங்க. சரிங்களா? இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மணி நேரங்களாக இருக்கட்டும், கனமழை வாய்ப்புகள் இருக்கிறது.
சரிங்களா? நீங்கள் வந்து டெல்டாவில் மழை இருக்கிறது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. எங்கெங்கெல்லாம் கேட்டிங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். அதே போல் அதிராம்பட்டினம், திருவாரூர், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, குறிப்பாக தெற்கு டெல்டாவில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. நேற்றைக்கே தெற்கு டெல்டாவில் மழை பதிவானது. இன்றைக்கும் தெற்கு டெல்டாவில் மழை எதிர்பாருங்க, மழை வந்து கொண்டிருக்கிறது, வாய்ப்பு இருக்குது. மதிய மாலை இரவு தெற்கு டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கடலிலிருந்து மேகக்கூட்டங்கள் சிறிய சிறிய மேகங்கள் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது மழை பொழிவிற்கான வாய்ப்புகள் தினமும் தொடர்கிறது. ஏன்னா இது வந்து நம்முடைய மழைக்காலம், அதாவது நம்முடைய வடகிழக்கு பருவமழை காலம். இது வந்து எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த மாவட்டங்களிலும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை திடீரென்று பதிவாகலாம். சரிங்களா? காற்று வந்து ஒவ்வொரு நொடியும் மாறுபட்டது. வானிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு நொடியும் தற்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறதுங்க. கவனமாக இருங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நொடியும் மாறிவிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு முறை மாறுதுங்க. காலையில் ஒரு மாற்றம், மதியம் ஒரு மாற்றம், இரவு ஒரு மாற்றம். அதாவது முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு முறை நம்ம சொன்னோம்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம காலையில் ஒரு கணிப்பு கணிக்கிறோம். இது வந்து திருச்சியில் மழை பெய்யுங்க, சேலத்தில் மழை பெய்யுங்க, சென்னையில் மழை பெய்யுங்க, அதே போல் டெல்டாவில் கனமழை இருக்குது, தென் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை ஆபத்து இருக்குது. நமக்கு காலையில் முன்னாடி அது வந்து முன்னாடி ஒரு காலகட்டத்தில் நம்ம சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து காலையில் ஒரு மாதிரியும், மதியம் ஒரு மாதிரியும், இரவு ஒரு மாதிரியும், இப்படி வானிலை மாற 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 நம்மளும் மாற்றி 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 அறிவித்து கொண்டே இருக்கிறோம். சரிங்களா? இப்படி மாற்றி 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 அறிவிக்கப்பட தான் உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு கோபம் வருகிறது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வானிலை அப்படிங்கிறது மாற்றங்களுக்கு உட்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் மாற்றங்களுக்கு உட்பட்டது. சரிங்களா? தயவு செய்து பொறுமையாக இருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா தெளிவாக சொல்லிக்கிறேன். வானிலை மாற்றங்களுக்கு உட்பட்டது. மழை இன்னும் அதிகமாக பெய்ய போகிறது. மார்கழி தையில பொங்கல் வரைக்கும் மழை இருக்கிறது, அது உறுதி. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் புயலும் வரப்போகிறது. இலங்கை வழியாக நம்ம தமிழகம் வழி கடந்து, தென் மாவட்டங்கள் வழி கடந்து, குமரிக்கடல் வழி கடந்து நம்ம தமிழகம் அருகே புயல் நிலை கொள்ள போகுது. சரிங்களா? புயல் நிலை கொண்டுச்சுன்னா அதிகமான ஒரு மழை இருக்க போகிற அர்த்தம். புயலால் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் மார்கழி தையில அதிகமான மழை இருக்கிறது, அது உறுதி. காற்று சுழற்சி டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே வருது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு 10ஆம் இன்னைக்கு தேதி 7, 8, 9 இந்த தேதிகளில் சில இடங்களில் மட்டுமே மழை அப்படிங்கிறது தினமும் பெய்து கொண்டிருக்கும். சில இடங்களில் சில மணி நேரங்களில் மட்டுமே மழை அப்படி படபடன்னு வரும், டக்குன்னு போயிடும். இது வந்து கிழக்கு திசை காற்றால மழை இருக்கும். பிறகு 10ஆம் தேதிக்கு மேலே தெற்கு அந்தமானிலிருந்து உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சியால் அது அப்படியே தீவிரமடைந்து ஒரு தீவிர காற்று சுழற்சியாக இலங்கை மற்றும் குமரிக்கடலுக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு மழை கொடுக்க போகுது. இது குறிப்பாக டெல்டா, இது வரைக்கும் டெல்டாவில் மழை பெய்வது உறுதி. வட மாவட்டங்களில் மழை பெய்யும், தென் மாவட்டங்களில் மழை பெய்யும். சரிங்களா? அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்குது, புயலும் இருக்கிறது, மழை பொழிவும் இன்னும் அதிகமாக இருக்கிறது. மழை இன்னும் முடியாது. அடுத்தடுத்த சிஸ்டங்கள், அடுத்தடுத்த மழை தரக்கூடிய புயல்கள் நிச்சயமாக நம்ம தமிழை நோக்கி வரதான் போகுது. பனி பெய்வதை பார்த்து மழை வராத நினைக்காதீங்க. பனியும் மழையும் வெயிலும் இனி வரக்கூடிய மாதங்களில் தொடரும். நன்றி.